மேடையில் பேசுனதை அப்படியே செயல்படுத்த போகிறது யாருங்கிறது இந்த தமிழ் மக்கள் வந்து கூடிய சீக்கிரம் இது வந்து உணர்த்துவார்கள். அப்போ வந்து இதற்கான விடை விளங்கும். அதுக்கடையில் வந்து இந்த இந்த ப தமிழ்நாடு முழுக்க கிளம்புறாங்க, பெரிய கூட்டம் வந்து திருச்சியை நோக்கி திரளுது அப்படிங்கிற செய்தி வர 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 ஐயையோ நம்ம கூடாரம் காலியாகுதே அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தில் ஏதாவது ஒரு செய்தியை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு முன்னுக்கு பின் முரணான செய்தி. வேல்முருகன் அண்ணன் வர்றாருங்கிறதுக்காகவே வர்றாருங்கிறதுக்காகவே இது ஒரு திராவிட இதாக போயிருமா? ஒரு திராவிடத்தின் கீழ் நாங்கள் போயிட்டோங்கிறதாயிருமா? அவர் ஒரு திராவிட கட்சியில் கூட்டணியில் இருக்கார். அவர் தான், அவர் தமிழர். நீண்ட காலமாக இந்த மண்ணில் இந்த த தமிழர்களுக்கு, அதுவும் வந்து குறிப்பாக ஈழ விடுதலைக்காக போராடிய போராளிகளுக்கு பலாயிரக்கணக்கான உதவிகளை செய்து பல இன்றைக்கு வரைக்கும் அவங்களுக்கு உதவி செய்து அவங்களுக்கு அந்த அந்த விடுதலைக்காக போராடி இருக்க ஒரு தமிழ் மகன் அவர். அவரை கூப்பிட்றதுல எங்களுக்கு நான் பெருமையாக நினைக்கிறோம். கட்சி அதிகாரத்துக்காக வந்து ஒரு திராவிட கட்சியோட தேசிய கட்சியோட கூட்டணி சேர்றதுக்காக அது வந்து அவர் த தமிழர் இல்லைன்னு ஆகி போயிருமா, இல்லை எதிராளி ஆகி போயிருமா? அவராவது வெளிப்படையாக திராவிட கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு எம்எல்ஏவாக இருந்து செயல்படுறாரு. நீங்கள் மறைமுகமாக கூட்டணி வைக்கிறீங்களே, அதுக்கு யார் பதில் சொல்றது? மறைமுகமாக கூட்டணி வச்சுக்கிட்டு அண்டர் கிரவுண்டில் நீங்கள் வந்து காசு வாங்கிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது ஆயிரம் மடங்கு மேல். அந்த அளவில் நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். நாங்கள் கூப்பிட்டுருக்கிற எல்லாருமே இன்றைக்கி எங்களுக்கு ஒரு சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருக்கிற எல்லாருமே ஒரு பெருமை மிகு தமிழ் அடையாளங்களாக பார்க்குறோம். அதற்கு அடுத்ததாக நாங்கள் அரசியலை நாங்கள் என்ன செய்ய போகிறோங்கிறது பிறகு பாருங்கள். நாங்கள் என்ன, நாங்கள் போய் திராவிட கட்சியில் போய் சேர போகிறோமா, இல்லை திராவிட கட்சியில் போய் கரைய போகிறோமா, இதை தமிழ் தேசிய கட்சியில் கடைசி வரைக்கும் உறுதியாக நிற்க போகிறோமாங்கிறத காலம் முடிவு செய்ய நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க.
இதே திராவிட கட்சிகளை எதிர்த்து வந்து சட்டமன்றத்தில் பேசியிருக்கிற வரலாறுலாம் இருக்குது, அதையும் பார்க்க சொல்லு. இந்த கட்சிகளை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க, அவங்க அந்த கொண்டு வந்த மோசமான திட்டங்களை எதிர்த்தெல்லாம் பேசியிருக்கிறாங்க, போராடி இருக்கிறாங்க. அதையும் கருத்தில் எடுத்துக்கிட்டு பேசணும். தவறான கருத்துக்களை வந்து திணிக்கக்கூடாது, பொய்யான தகவல்களை பரப்பக்கூடாது.
சீப்பர் எங்களோட சீப்பர்.
சார், நீங்க சொல்ற மாதிரி ஒரு கொள்கை வந்து ஃபாலோ பண்றோம், ரைட் விங் ஃபாலோ பண்றவங்க ஏன் சீமானை வந்து பேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? சீமானையே ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்களுக்கு திராவிட கட்சிகள் அவங்களுக்கு வந்து பெரிய எதிரியாக கருதுறாங்க. அவங்க திராவிட கட்சிகளை வீழ்த்துவதற்கு இவரை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்த நினைக்கிறாங்க. இவர் தெரியாமலோ தெரிஞ்சோ வந்து அதுக்கு வந்து பயன்படுறாரு. அதுக்கான பெனிஃபிட்டை அவர் அடையிறாரு. மறைமுகமாக சில அவருக்கு இப்போ பெனிஃபிட் கிடைக்குது, அதனால் அதை ஆதரித்து நிற்கிறாரு.
பெனிஃபிட்னா எப்படி சொல்றீங்க?
அது நீங்களே யூகிச்சுக்கோங்க என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்குங்கிறது. அரசியல்வாதிகளுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்கும்?
திருச்சி மாவட்டத்தில் எவ்வளோ பேர் நாம் தமிழர்ல விலகி உங்களுடைய இயக்கத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க சார் இது வரலும்?
திருச்சியோட மண்டல செயலாளரே இங்கே தான் இருக்கார்.
அதான் எவ்வளோ?
திருச்சி ஒட்டுமொத்த திருச்சியோட சட்டமன்ற பாராளுமன்ற வேட்பாளர் இங்கே பின்னாடி தான் உட்காந்துருக்காரு, வினோத் இருக்காரு. அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கங்க, முதன்மையாக இருந்த போராளிகள் எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க.
இல்லை, நாம் தமிழர் கட்சியில் இப்போ எட்டு சதவீதம் வாக்கு இருந்தது. அதை வந்து மேலும் அதிகரிக்கக்கூடாது, அந்த கட்சியை உடைக்கணுங்கிற ஒரு சில கட்சி வந்து பணத்தை கொடுத்து இந்த மாதிரி ஒருத்தராக வெளியில் அனுப்பாத, குறிப்பிட்டு மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருக்கவங்க தான் வெளியில் வராங்க.
அப்போ அப்போ நான் நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அப்போ வந்து சீமானுடைய சமீபத்திய அவருடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும், அவர் அவர் பேசுகிற பேச்சுக்கள், அவருடைய பே வெளிவருகிற ஆடியோக்கள் எல்லாத்தையும் நீங்கள்லாம் ஏற்றுக்கிறீங்களா? அப்போ அப்படி ஒரு புனிதமான கட்சியை அவர் கட்டமைச்சு கொண்டு போயிட்டு இருக்காரா? நாங்கள் அதை உடச்சி நாங்கள் வெளியே வரணும்னு நினைக்கிறோமா? நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு ஒரு மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க. நான் வந்து இப்படிப்பட்ட ஒரு தலைவன் கீழே இருந்துக்கிட்டு இவர் என்னுடைய தலைவர், சீமான் என்னுடைய தலைவர், என்னால் நான் வந்து என்னுடைய மகன்கிட்ட காமிக்க முடியுமா? இவர் தான் நம்ம தலைவர், இவரை நீ வந்து பின்பற்றி வாடா அப்படின்னு என் மகன்கிட்ட காமிக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒழுங்கோடு அவர் இருக்கிறாரா? இது எல்லாத்துக்கும், எனக்கு மட்டும் இல்லை, இது இங்கே உள்ள எல்லாத்துக்கும், எங்களை நோக்கி வர எல்லாத்துக்குமே இது பொருந்தது. வீட்டில் தலை காட்ட முடியலை, இவரா உங்க தலைவர், இவர் கூட சுற்றிட்டு இருக்கியே, நீ இப்படி இருப்பியோ அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய காரணம் தான் நாங்கள் எல்லாருமே வந்து புலம்பி தவிச்சு வேறு வழி இல்லாமல் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். எங்களுக்கு தத்துவம், நாம் தமிழர் கட்சியின் தத்துவம் பிழை இல்லைங்க, கோட்பாடு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா நாங்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான்.
உருவாக்குனது தானே
இன்னைக்கும் நாங்கள் வந்து அதே கொள்கையோட அடிபெறலாமல் அப்படியே நாங்கள் வந்து அதை பின்பற்றி போகணும் தான் நாங்கள் வந்து நினைக்கிறோம். ஆனால் அதை செயல்படுத்துகிற, அதை அதை கொண்டு செலுத்துகிற, அதை செயல்படுத்தி கொண்டு செயல்படுத்தணும்னு நினச்சி வந்த செயல்ப செயல்படுத்துகிற தலைவர் மேலே தான் எங்களுக்கு பிரச்சனை. அவருடைய தவறுகள்னால தான் இவ்வளோ பெரிய பின்னடைவு. எட்டு விழுக்காடு எட்டு விழுக்காடுன்றீங்க. எட்டு விழுக்காடுங்கிறதே ரொம்ப நான் வந்து ரொம்ப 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 குறைவு அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம்.
குறைவு தான்.
ஒரு ப ஒரு குறைந்தபட்சம் பதினஞ்சு இருபது விழுக்காடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்திருக்கணும். ஆனால் எட்டு விழுக்காடு, இந்த எட்டு விழுக்காடை இவர் வந்து வருகிற தேர்தலில் வந்து மறுபடியும் தொடுவாரா, அதை மறுபடியும் தக்க வைப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அவ்வளோ பெரிய பிரச்சனைகள், அவ்வளோ பெரிய சங்கடங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் கட்சியில் இருந்தா இரு, இல்லாட்டி போ. சமீபத்தில் நெல்லையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உனக்காக போஸ்ட் அடித்தவன், உனக்காக வந்து காசு கை காசு செலவழிச்சவன், உடல் உழைப்பை போட்டவன், குடும்பத்தை விட்டுட்டு உன் கூட நின்னவன், நீ எந்த ஊர் போகிற சுற்றி வந்து பயணம் பண்ணவன், உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் நீ வந்து எல்லா பேருக்கு முன்னாடி வந்து ஒரு வார்த்தை பதில் சொல்கிற என்ன குறைஞ்சி போவ? இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போ அப்படின்னா என்ன மாதிரியானது ஒரு இது?
அணுகுமுறையே தவறல.
இது இது என்ன நீங்கள் நீங்கள் வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி நடத்துறீங்க, அதனுடைய பாஸா நீங்கள், சேர்மனா நீங்கள்? உங்கள்கிட்ட வந்து மாதம் சம்பளம் வாங்குறவன் நாங்கள் எல்லாம். உங்கள் உங்கள் அப்பா வீட்டு சொத்தா நாம் தமிழர் கட்சிங்கிறது? ஒவ்வொருத்தனுங்க ஒவ்வொரு பொண்டாட்டி தாலி அடமானம் வச்சு கூட்டம் நடத்திருக்காங்க, போராட்டம் நடத்திருக்காங்க. ஏன் ஓட்டு, ஏன் கட்சி, ஏன் கட்சி, எனக்காக தான் ஓட்டு விழுகுது அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய பங்கு இருக்கா இல்லையா? அப்போ நீங்கள் உங்களுக்கு தேசிய கட்சிகளை திராவிட கட்சிகளை குறை சொல்வதற்கு என்ன தகுதி அருகதை இருக்குது? குறைந்தபட்சமாக திருந்தவாதம் செய்யுங்க. நீங்கள் நீங்கள் இனிமேல் அள்ளிக்கட்ட போகிறது கிடையாது, நீங்கள் இனிமேல் வந்து அதிகாரத்துக்கு வரப்போகிறது ஒன்றும் கிடையாது.
அதிகாரத்தை நோக்கி
குறைந்தபட்சமாக சுயமாக உணர்ந்து நாம் செய்தது தவறு என்று உணர்ந்து திருந்தவாதம் செய்யுங்க. அது உங்களுடைய பிற்காலத்தில் உங்களுடைய அடுத்த சந்ததிகள் வந்து நல்லா வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
நீங்கள் பல ஆண்டு காலம் பயணிச்சிருக்கீங்க. இப்போ சமீப காலமாக தான் இந்த மாதிரிலாம் குற்றச்சாட்டு சொன்னீங்க. இதுக்கு முன்னாடி இல்லையா?
அதாங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நாலு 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 நான் வெளியே வந்து இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு மேலாச்சு. அதுக்கு முன்னாடி நாலு ஆண்டுகளாகவே இந்த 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 போர் உள்ளுக்குள்ளே போயிட்டே இருக்குங்க. இந்த பனிப்போர் உள்ள போயிட்டே இருக்கு. நம்ம சொல்கிறத அவர் கேட்க மாட்டார், அவர் சொல்கிறது ஏதோ ஒன்று திடீர்னு ஒன்று சொல்லுவார். அதான் சொன்னேன்ல, லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் திரும்பி போயிட்டே இருப்பார். நம்ம பின்னாடி போகிறாள் குழம்பிட்டே இருக்கணும். இப்படியே ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் முதன்மையாக நாங்கள் இருக்கிறோம். நான், அண்ணன், தம்பி, அண்ணன் இவங்கெல்லாம் பக்கத்துலேயே இருக்கோம். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் பார்த்தா டிவியில் வந்து ஏதோ வந்துட்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஃபோன் பண்ணுறேன், என்னங்க அப்படின்னு கேட்டால், என்னங்க உங்களால் சசிகலா போய் சந்திச்சிட்டாரு அப்படின்னா நம்ம கேட்குறவங்களுக்கு என்ன பதில்? எல்லா பத்திரிகையாளரும் கேட்குறாங்க, சசிகலா சந்திச்ச இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, என்ன நினைக்கிறது, என்ன நினைக்கிறதுனே தெரில, எதுக்காக போய் சந்திச்சாரு? அப்போ குறைந்தபட்சமாக நீங்கள் செயல்படுத்த விஷயத்த பக்கத்தில் உள்ள ஆள்கிட்டையாவது வந்து கலந்து ஆலோசிங்க. கலந்து இன்ன காரணத்துக்காக தான் சந்திக்கிறோம்னா சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பேசிக்கிறோம்ல அப்படின்னா, அப்போ எ அப்போ சசிகலா சந்திக்க வச்சதுக்கு ஒரு பின்புலம் இருக்குது. அது யாரோ ஒருத்தர் வந்து அவர் இயக்கியிருக்காரு, அந்த இயக்கத்தில் போய் இவர் நடிச்சிட்டு வந்துட்டார், அவ்வளோதான். இப்படி தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து சசிகலா சந்திச்சது எந்த காலம்? ஐந்து வருடத்துக்கு முன்னால், ஐந்து வருடத்துக்கு முன்னாடி. அப்போ அப்போ இருந்தே இந்த ப பனிப்போர் போயிட்டு தான் இருக்குது. பொறுக்க முடியாமல் வேறு வழி இல்லாமல் ஒரு கட்டத்தில் வந்து நாங்கள் வெளியே வர்றோம், அவ்வளோதான்.
சார், நடிகர் விஜயும் தமிழ் தேசம் தான் கையில் எடுத்திருக்காப்புல, அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் பெரிய பெயரளவில் அறிவிச்சிருக்காரு, தமிழ் தேசியமும் இரு கண்களில் தமிழ் தேசியமும் ஒரு கண் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிற ஒருத்தர், இவ்வளவு கோடி மக்களுடைய ஒரு அன்பை பெற்ற ஒரு ஒரு நடிகர், அந்த தமிழ் தேசியமும் ஒரு கண் அப்படின்னு சொல்கிறதுல எங்களுக்கு வந்து மகிழ்ச்சி, அவ்வளோதான். அதே நேரத்துக்கு அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, திராவிடம் அவர் வாக்குக்காக திராவிடமும் என்னுடைய ஒரு கண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறத தான் நாங்கள் பார்க்குறோம். அவருடைய செயல்பாடுகள் இனி வரும் காலங்களில் அவருடைய போராட்டங்கள் தமிழ் மக்களுக்கான உண்மையிலே தமிழ் தேசியத்திற்கான அவருடைய பங்களிப்பு என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் அதை நம்ம பேச முடியும்.
நீங்க சீமான் கட்சியில சேர்றதுக்கு முன்னாடி அவர்கிட்ட எந்த எந்த ஜனநாயக பண்பை பார்த்து நீங்க சேர்ந்தீங்க? இப்ப எது எதனால அது இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஜனநாயக பண்பு இருந்ததுங்க ஆரம்பத்தில். சீமான் கட்சியில் வந்து சேரலைங்க முதல்ல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சீமான் கட்சியில் நாங்கள் சேரலை, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சீமான் நாம் தமிழர் கட்சியை உருவாக்கணும். அதில் சீமான் ஒருத்தர், அவ்வளோதான். சீமான் வந்து எனக்கு ஆரம்பத்துலேருந்து நண்பர், அண்ணன், அவ்வளோதான். இருபத்தி ரெண்டுலேருந்து நண்பர், ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நண்பர், அண்ணன், அந்த உறவு தான். ஈழத்தில் இவ்வளோ பெரிய இனப்படுகொலை நடந்துருச்சு. நாம் நம்பி இருந்த தமிழின தலைவர் சொன்ன கலைஞர் வந்து கைவிட்டுட்டாரு. மிகப்பெரிய அதிகாரத்தில் இருந்த அம்மா, ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தில் இருந்த ஜெயலலிதா அம்மா வந்து கைவிட்டாங்க. அப்போ நாம் வந்து த ஒரு பரிதவித்த நிலையில் நாமளே சேர்ந்து ஒரு அரசியல் கட்சி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாதானே ஒழிய, அவருடைய இவர் ஒருத்தர் தான் தலைவர், இவரை விட்டு ஆள் இல்லைன்னா சொல்ல. அன்றைக்கு அன்றைக்கு வந்து நல்ல ஒரு க தன்னுடைய நல்ல ஒரு கவர்ச்சிகரமான பேச்சாளர் மக்களை ஈர்க்கக்கூடிய இடத்துல அவர் தான் இருந்தார். அன்னைக்கு நீங்கள் முதன்மையாக இருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பின்தொடர்ந்து போனோம். அப்போல்லாம் வந்து ஒரு ஜனநாயக பண்பு அவர்கிட்ட இருந்துச்சு. எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நம்ம முடிவு எடுப்போம், முடிவெடுத்து பண்ணுவோம். வளர வளர தான் அவருடைய போக்கு மாறுது. அவர் வளர வளர தன்னுடைய அந்த தலைமையை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. யார் ஒருத்தர் வந்து தன்னை தாண்டி வளராங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தட்டி விடணும்னு நினைக்கிறாரு. இது நினைக்கும் போது இந்த இது வருது.
அந்த இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் உங்களை கேட்டு தான் சொன்னாரா?
இல்லை, அப்போ இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொன்னது வந்து கட்சிக்கு முன்னாடி, கட்சியே ஆரம்பிக்கல. அப்போ அது வந்து பாண்டிச்சேரியில் நடந்த கூட்டத்தில் பேசினது. அப்போ வந்து இயக்குனர் சங்கம் சார்பாக அவர் போன கூட்டத்தில் பேசினது.
இல்லை சார், ரெண்டாயிரத்தி பதினொன்று பிரச்சாரம் பண்ணாரே சார்.
பிரச்சாரத்தில் இல்லை இல்லை அதை அதெல்லாம் அது அது அவருடைய அது அவருடைய அதெல்லாம் கால அது அது அந்த அந்த ரைமிங்காக சொல்லணுங்கிறதுக்காக சொன்னது.
இளம் மலர்ந்தால் தான் என்ன? இல்லை, கலந்து
அதன் பிறகு அதெல்லாம் நம்ம வந்து அவர் பேசி பேசிட்டு வந்த பிறகு திரும்ப அறைக்குள்ள வந்து இதெல்லாம் தேவையில்லாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை, அவசியமற்றது பல விஷயங்கள். நான் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சொன்னார்ல, ராஜீவ் காந்தி நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொன்னார்ல, அப்படின்னு ஒரு அப்படிலாம் சொன்னார் இல்லையா? இதெல்லாம் வந்து நாங்களே கண்டிச்சிருக்கோம். இது வந்து நம்ம ஒரு அரசியல் செய்கிறோம், ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு மக்கள் திரள் அரசியல் செய்கிறோம். இதில் இந்த மாதிரியான வந்து பேச்சுக்கள் நமக்கு வந்து தேவையில்லாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கண்டிச்சிருக்கோம். சிலதெல்லாம் தவிர்த்திருக்காரு. அதெல்லாம் ஒரு காலகட்டம் வரைக்கும் வந்து சில பேச்சுக்கள் வந்து கேட்டார். அதுக்கப்புறம் நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார்.
ஆனா உலகம் முழுக்க இருக்க புலம்பெயர் தமிழர்கள் இன்னமும் சீமான ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் வந்து இப்ப வெளியில வந்து தொடர்ந்து வெளியில.
அப்படிலாம் நம்பலைங்க. யார் சொன்னது? உங்கள்கிட்ட சொன்னாங்களா? அப்படிலாம் நம்பலை. இன்றைக்கு வந்து எங்களுக்கு எங்கள்கிட்ட பேசுகிறாங்கல்ல, மிகச்சிறந்த முன்னெடுப்பு, சரியாக முன்னெடுத்து கொண்டு போங்க. உங்கள் உங்களுக்கு உங்ககிட்ட உங்களுக்கு வெளிப்படையான ஆதரவு நாங்கள் கொடுக்கலங்கிறக்காக உங்களை ஆதரிக்கவே நினைக்காதீங்க. எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. மாவீரர்கள் உங்களை வழிநடத்துவாங்க. நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. ஒரு மாற்று தமிழ் தேசிய சக்திங்கிறது தேவை. அவருடைய நிலை, அவருடைய செயல்பாடுகளில் பல தவறுகள் இருக்குது, அதை பொறுத்து தான் போக்குறோம். எங்களுக்கு வேறு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால நாங்கள் ஆதரிக்கிற நிலையில் அவர் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் முன்னெடுக்கிறது சரியான இதுதான், நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
வெளிநாட்டு தமிழர்கள்ட்ட இதோட பாதிப்பு எப்படிண்ணா இருக்குது? இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும்.
பெருத்த ஏமாற்றம் இருக்குது.
வெளிநாட்டு.
வெளிநாட்டு தமிழர்கள் வந்து, அதாவது குறிப்பாக வந்து ஈழத்தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்து இருக்கிறாங்க இல்லையா, அவங்க நாம் தமிழர் கட்சியை பெரிய நம்பிக்கையோடு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நம்பிக்கையில் மிகப்பெரிய ஓட்டை ஓட்டை விழுந்துருச்சு. ஒரு அவநம்பிக்கை இடத்துக்கு வந்துட்டாங்க. அவர் பயங்கரமாக நம்பினாங்க, சீமான் பயங்கரமாக நம்பினாங்க. இன்றைக்கு அதில் வந்து மிகப்பெரிய அவநம்பிக்கை உங்களுக்கு வந்துருச்சு. ரொம்ப மன ஒரு குழப்பத்தில் அப்படியே ரொம்ப வெதும்பி போய் தான் அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. எனக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு மக்கள் அப்படி தான் இருக்காங்க. சில பேர் ஒன்று ரெண்டு பேர் வந்து இவ இவருடைய உண்மையான விஷயங்கள் தெரியாதவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் வந்து வெளி வெளிப்படையாக ஆதரிப்பாங்க. பல பேர் வந்து அமைதியாயிட்டாங்க. எங்ககிட்ட ம எங்ககிட்ட தொடர்புல இருக்காங்க நிறைய பேர்.
சார், திரள் நிதினா என்ன? அதை வச்சு அவர் என்ன பண்றாரு?
திரள் நிதினா அந்த வார்த்தையிலே உங்களுக்கு இருக்குல்ல, திரள் நிதி. எல்லாரும் அது வருது. அவர் வெளியிலேருந்து பொதுப்படையாக ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாங்க, இணையதளங்கள் மூலமாக அந்த வங்கி கணக்கு வருது, அது மூலமாக கூட்டங்கள் நடத்துகிறாங்க. அது ஆனால் அது முறையாக வந்து கணக்கு கொடுக்கப்படுறதில்ல. அதான் அதில் சிக்கல். கட்சி கட்சியில் பொதுவான கணக்கு கொடுக்கணும் இல்லையா? ஒரு ஜனநாயக அமைப்பில் என்ன இருக்கணும், இவ்வளோ பணம் வந்துச்சு, இவ்வளோ செலவு பண்ணோம், இவ்வளோ மிச்சம் இருக்குது, இது இந்த உதவி செய்கிறோம், இவ்வளவு போஸ்ட் அடிக்கிறோம், இவ்வளவு போராட்டத்துக்கு செலவழிக்கிறோங்கிற கணக்கு வழக்கு கொடுக்கணும் இல்லையா? ஆரம்பத்தில் நாங்களாம் இருக்கும்போது ஒரு ஒரு ரெண்டு வருடம் கணக்குகள் வந்து வெளியிட்டோம். அதன் பிறகு அந்த வெளியிடுற போது அதில் சிக்கல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ அது எப்போ எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ செலவழிக்கிறாங்க, ம மற்றவங்களுக்கு எப்படி இதை கையாளுறாங்கிறது இப்போ யாருக்குமே தெரியாது.
கட்சிக்கு பொருளாளர் இருக்காங்க.
பேரளவில் ஒரு பொருளாளர் எப்பவுமே இருப்பார், எப்பவுமே பேரளவில் இருப்பார். அவர் பொருளாளர் வேலையை பார்க்க மாட்டார். இந்த கட்சியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பே பொறுப்புலாம் இருக்கும், பொறுப்புக்கான வேலையை யாருமே செய்ய மாட்டாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியில் பொதுச்செயலாளர்னு ஒருத்தர் இருக்கார்.
செய்ய விட மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
செய்ய விட மாட்டாங்க.
பொதுச்செயலாளர் இல்லை இல்லை அது செய்ய செய்ய விட மாட்டாங்கல்ல, செய்யாத ஆளைத்தான் போடுவாங்க.
எல்லா பொறுப்பையும் அவரே எடுத்துப்பார்.
இந்த கட்சியில் பொதுச்செயலாளர்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு மருத்துவர். அவர் இங்கிலாந்து குடியுரிமை பெற்றவர். இங்கிலாந்து குடிமை குடியுரிமை பெற்றவருக்கு இங்கே தமிழ்நாட்டில் உள்ள கட்சியோட பொதுச்செயலாளர் எப்படி இருக்க முடியும்? ஆனால் அறிவிச்சிருக்காங்க. அவர் அவர் ஒரு மருத்துவர், அவர் நல்லவர், நல்ல மருத்துவர், நல்ல குணம் படைத்தவர், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் பொதுச்செயலாளர்னு கூப்பிட்டு பேச, பொதுச்செயலாளர்னா என்னன்னு கேளுங்க அவர்கிட்ட, அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு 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 டம்மியாக ஒரு ஆள் இருக்கணும், நம்ம எது சொன்னாலும் வந்து கேட்டுக்கணும், நமக்கு எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆட்கள்லாம் போடுவார். இதுதான் அதான் நடந்துட்டு இருக்கு.
ஆளுமை மிக்கவர்கள், திறமையானவர்கள், மிக திறமையானவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அடையாளப்படுத்துறதே கிடையாது, கொண்டு வரதே கிடையாது, முக்கிய பொறுப்புகளில் நியமிக்கிறதே கிடையாது.
அவ்வளோதான், முடிச்சிடலாமா? சரி, ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி நன்றி. வணக்கம்.